நண்பர்களே, நம்ம வந்து இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் ஐபிஎல் சீசனில் வந்து ஆரம்பத்துலேருந்தே CSK அணிக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு. ஆரம்பத்தில் வந்து அந்த கொரோனா பிரச்சனை வந்துச்சு. அதன் பிறகு வந்து சுரேஷ் Raina, ஹர்பஜன் சிங் அப்படின்னு ரெண்டு இந்திய வீரர்கள் வந்து வெளியில் போனாங்க. அவங்கள தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து தொடர்ந்து வந்து தோல்வி வந்து சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. 6 போட்டியில் வந்து 2 போட்டியில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து ரவீந்திர Jadeja வந்து அணி நிர்வாகம் வந்து ஓரம் கட்டுறாங்களா, Dhoni மேலையும் அணி நிர்வாகத்து மேலையும் ரவீந்திர Jadeja வந்து மன வருத்தத்தில் வந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து வலம் வந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா Jadeja வந்து இந்த சீசன்ல வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் ஒரு 3 போட்டியில் வந்து பந்து வீச்சில் வந்து சொதப்பினாரு. அதன் பிறகு திரும்ப வந்து ஃபார்முக்கு வந்தார். ஆனால் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து மற்ற பந்து வீச்சாளர்கள் வந்து சிறப்பாக வீசின காரணத்தினால Jadeja வுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் கூட Dhoni வீச வாய்ப்பு வந்து கொடுக்கல. அதே மாதிரி வந்து பேட்டிங்லையும் பார்த்தீங்க அப்படின்னா Jadeja வந்து ஆரம்பத்திலேருந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்காரு. முதல் போட்டியிலே வந்து மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து டீமோட ஸ்கோரை உயர்த்தணும் அப்படிங்கிறதுனால கடைசி நேரத்தில் 5 பால்ல 10 ரன் அடிச்சிருப்பாரு. அது வந்து CSK அணி ஜெயிப்பதற்கு வந்து உறுதுணையாக வந்து இருந்திருக்கும். அதே மாதிரி வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து Dhoni வந்து தடுமாறி இருப்பார் பேட்டிங்ல. அந்த மாதிரி சூழல் வந்து பிரஷரை தன் மேல வந்து எடுத்துக்கிட்டு Jadeja வந்து அதிரடி ஆடி இருப்பார். 35 பால் பிடிச்சி 50 ரன்கள் அடிச்சிருப்பாரு. அதே மாதிரி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியிலையும் கேதர் ஜாதவ் வந்து டாட் பாலாவே வச்சிருப்பார். ஆரம்பத்தில் ஒரு 6 பால் பார்த்தீங்க அப்படின்னா டாட் தான் வந்து பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து ஜாதவ் வந்து வீணடிச்சாலுமே கூட கடைசி நேரத்தில் தனக்கு கிடைச்ச பால் வந்து Jadeja வந்து சிறப்பாக தான் வந்து பயன்படுத்தினாரு. ஏன்னா 8 பால் பிடிச்சி 21 ரன்கள் வந்து எடுத்திருப்பார். ஸோ இந்த மாதிரி பேட்டிங்லையும் வந்து Jadeja வந்து சிறப்பான பங்களிப்பை கொடுக்குறாரு. பந்து வீச்சுலையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தான் இம்ப்ரூவ் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழல்ல வந்து ஏன் வந்து Jadeja வந்து Dhoni 5வது இடத்துலயோ 6வது இடத்துலயோ வந்து களமிறக்கி விட மாட்டாரு? கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில Dhoni க்கு பிறகு வந்து பிராவோயோ அப்படின்னா Jadeja வை வந்து களமிறக்கி விட்டுருந்தா ஈஸியாக வந்து CSK ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அணிக்காக வந்து ரொம்பவே முழு மூச்சா ரொம்ப டெடிகேட்டடாக வந்து விளையாடக்கூடிய Jadeja வுக்கு ஏன் வந்து முன்னுரிமை Dhoni கொடுக்க மாட்டாரு, ஏன் வந்து அவர் முன்னாடி வந்து களமிறக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி Jadeja பார்த்தீங்க அப்படின்னா CSK நிர்வாகத்துக்கு கூட வந்து அதிருப்தியில் வந்து இருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வந்து வெளிவந்திருக்கு. ஏற்கனவே Raina வந்து அணி நிர்வாகத்தினர் கூட ஏற்பட்ட பிரச்சனைனால தான் வந்து தொடர்ல இருந்து விலகினாரு. அப்படிப்பட்ட சூழலை இப்போ Jadeja வும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஒரு மனநிலையில தான் வந்து இருக்காராம். இது போன்ற இன்னும் பல ஐபிஎல் சம்பந்தமான முக்கிய செய்திகளை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.